சமீப காலமா தமிழக புதுவையில பாஜகவில் சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, அவங்க பின்னணி என்ன என்பதை மத்திய உளவுத்துறை மூலமா விசாரிச்சு பாருங்க. நான் ஆதாரத்தோட சொல்றேன். புளியந்தோப்பு பெண் தாதா கஞ்சா வியாபாரி அஞ்சலை கொலை செஞ்சுட்டு 10 குற்ற வழக்குகள் இருக்கு. அடுத்து நம்பர் 2 கல்வெட்டு ரவி, 6 முறை குண்டர் சட்டம், 8 கொலை வழக்கு உள்ளிட்ட 30 குற்ற வழக்குகள் இருக்கு. நம்பர் 3 புதுவை எழிலரசி, புதுவை முன்னாள் சபாநாயகர் BMC Sivakumar கொலை வழக்கில் சிறைக்கு சென்றவர். நம்பர் 4 சீர்காழி சத்யா, செங்கல்பட்டு பகுதியில் ஏரிக்கரையில் மணற்கொள்ளையை தடுப்பவர்களை தலையை வெட்டி கொலை செய்யும் கூலிப்படை தலைவர்கள். எல்லாம் ஆதாரம் இருக்கு. டிவியில் பார்த்தீங்களா? டிவியில் போடுறாங்களா? டிவியில் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நான் வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதுன்னு பேச மாட்டேன், எதையும் ஆதாரத்தோடு தான் பேசுவேன். மோடி மாதிரிலாம் எதை வேணாலும் பேசிட்டு நான் போயிட மாட்டேன். நான் கலைஞருடைய மகன் ஸ்டாலின், எதையும் ஆதாரத்தோடு தான் பேசுவேன். இன்னும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது, பெரிய பட்டியல் இருக்கு. சேலம் முரளி, நெற்குன்றம் சூர்யா, புதுவை சோழன், புதுவை விக்கி, பாம் வேலு, மயிலாப்பூர் டோக்கன் ராஜா, பேரெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. குரங்கு ஆனந்த், குரங்கு ஆனந்த், குடவாசல் அருண், சீர்காழி ஆனந்த், சென்னை பாலாஜி, குடந்தை அரசன், Thanjai bomb Balaji, speed Balaji, Ariyamangalam Zakir, Thanjai mark, Thanjai pocket Raja, Kudavasal Seenu, Pallu Karthik, Pallu Seenu, Poondu Madan, medical college Vetri, Suresh, Mannivakkam Joshua. இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் யாருன்னு தயவு செஞ்சு மோடி அவர்களை விசாரிங்க. உங்களுக்கு அடுத்தது யாரு? நம்பர் 2 யாரு? உள்துறை அமைச்சர் யாரு? அமித்ஷா. அவர்கிட்டயாவது விசாரிக்க சொல்லுங்க. வாய்க்கு வந்த வார்த்தைகளை திமுக மீது இனிமேல் பேசுவதை இத்தோடு நிறுத்திக்குங்க. அது மட்டுமா, இன்னொன்னு சொல்லியிருக்கிறார் அவர், மோடி அவர்கள் நேற்றைக்கு பேசியிருக்கிறாரு. ஒரு பெண் தலைவர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணம் ஜெயலலிதா அப்படின்னு பேசியிருக்கார் மோடி. நல்ல வேளை இதை கேட்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இன்னைக்கு உயிரோடு இல்லை. மாநிலங்களில் சிறந்த ஆட்சியை கொடுத்தது தமிழகத்தை சேர்ந்த இந்த லேடியா குஜராத்தை சேர்ந்த மோடியான்னு கேட்டது அம்மையார் ஜெயலலிதா. உரக்க கேட்டார். இன்னும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு மோடி அவர்களே, இன்னும் அந்த அம்மையார் சொன்னதை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு.